ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சுதாகர். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி கிளம்பி பதினாலாம் தேதி மந்திராலயம் கிட்டே இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புயலை செடி இங்கே நிறையா விளைச்சி விளையலில் இருக்குது. அது எப்படி இருக்குதுன்னு நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து செடி பார்க்குறேன். அது நம்ம வியூவர்ஸ்க்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா புயலை செடி. இது வந்து விதைக்காக விட்டுருக்காங்க. இந்த இலை தான் வந்து புயலையாக வந்து மாறுது. இது பார்த்திங்கன்னா சின்னதுலேருந்து பறிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒவ்வொரு இலையாக பறித்து இதை பாருங்க. இது ஃபுல்லாக வந்து புயலை இலை. இதான் வந்து புயலை இலை. வாசம் எதுவும் இல்லை, ஆனால் புயலை வாசம் எதுவும் கிடையாது. இது வந்து விதைக்காக விட்ருக்காங்க. இதுலேருந்து விதை உற்பத்தி பண்ணி விதைக்காக விட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூ பூத்து விதை வருது பாருங்க. பூவு இதிலேருந்து விதை உற்பத்தி ஆகுது. இந்த மாதிரி விதை உற்பத்தி ஆகுது.
பொட்டு பயிரா
இதை எடுத்து அவங்க வந்து அடுத்த பயிருக்கு ரெடி பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி பாருங்கள். இதுமாரி இது வந்து பறிச்சுட்டு வந்து இதுமாரி உலர்த்துறாங்க. வெயிலில் நல்லா உலர்த்துறாங்க. இது ஃபஸ்ட் டே பறித்தது. இதுக்கு அடுத்தது இந்த மாதிரி இந்த பாருங்க கட்டி இது வந்து தரையில் போட்டு காய வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் கட்டி இது மாதிரி தொங்க விட்டு வெயிலில் வந்து காய வைக்கிறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மக்கன ஸ்மெல், லைட்டாக அதனுடைய வாசம் நமக்கு தெரியுது. பச்சையாக நமக்கு வந்து அந்த புயலினுடைய ஸ்மெல் தெரியல. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா புயலினுடைய ஸ்மெல் தெரியுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் மூணாவது நாள் இது பார்த்திங்கன்னா நல்லா காஞ்ச இலைகள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி இருக்குது. இதனுடைய ஸ்மெல்லும் அந்த புயலை ஸ்மெல்லு லைட்டாக, ரொம்ப இல்லை, லைட்டாக புயலை ஸ்மெல் இருக்குது. இதெல்லாம் ஒரு வாரம் அந்த சைடு இருக்கிறதெல்லாம் ஒரு வாரம் காஞ்சது. பார்த்திங்கன்னா புயலையை வந்து ஃபுல்லாக காஞ்சி இதானதை மடித்து போர் போட்டு மடித்து வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஸ்மெல்லு இந்த இடத்துல பாருங்க. இதேமாரி காய போட்டு பா இதில் தான் வந்து வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு, பீடா, வேற என்ன ஹான்ஸு, பான் ப பான் பராக்குக்கெல்லாம் போடுவாங்க போயில, ஜரிதா ஜரிதா சிகரெட்டில் தான் இது வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணுறாங்க.
பான்பராக். ஆமாம், ஜெர்சி தானே.
இந்த இடம் ஃபுல்லாகவே பயிர் வச்சுருக்காங்க. பாருங்க
விதைகள் திருட்டுறாரு விழுப்புரத்தில் பயிர் வைக்க.
இது விதையை பறிக்கிறது.
விதை, அந்த விதைகளை வந்து ஐயா பறிச்சுக்கின்னு இருக்கார் கதிரவன்.
விழுப்புரத்தில் வைக்கிறதுக்கு சிகரெட்டு
இங்கே சிகரெட் முக்கியமான விஷயம், சிகரெட்டு. சிகரெட்டில் தான் இது வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணுறாங்க. சார் கொஞ்சம் இப்படி திரும்பி பாருங்க,
ஏங்க எங்களை காட்டி விடலான்னு பார்க்குற பொழுதுங்க.
திரும்புங்க அப்படியே.
ஆ, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.